அபிராமி அந்தாதி எளிதில் பொருள் புரிந்து பாடுவதற்கான சிறு முயற்சி. ஓம் சக்தி. காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் பூம் கனையும் கருப்பு சிலையும் மின் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி. பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகு குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார் சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்ததி பாதம் என் சென்னியதே.
சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே. முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்று முந்தன் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்திற் சுழலும் என்னாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியார் சிந்துராரண சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவியன் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ண தீனால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பீர் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் நம்மி வந்தென் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தால் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தமாடரங்காம் எம்பீரான் முடி கண்ணியதே. கண்ணியதுன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன்னிரு பாதாம்புயத்தில் பகலிரவாம் நன்னியதுன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதென் அம்மே புவியேழையும் பூத்தவளே.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவனம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முக நாரண சிந்தையுள்ளே. பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டினின் தன்னலியே. தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவா மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ. பன்னளிக்கும் சொல் பரிமளயாமலை பைங்கினியே. கிளியே கிளஞ்சர் மனத்தே கிடந்து கிடந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளி கிடமே என்னில் ஒன்றும் இல்லாம். வெளியே வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே. அலியே நறிவு அளவிற்களவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையால் அரவிந்தமெல்லாம் துதிசெய்ய ஆனன சுந்தரவல்லி துணையிரதி. அதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதிசயமாக வன்றோ வாம பாகத்தை வௌவியதே. வௌவிய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே. ஔவியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் கலிகின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்னை திருவுளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பது மேவி உரைபவளே.
உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ போர நாசல மங்களையே. மங்களை செங்கல சம்முலையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையால் உடையால் பிங்கலை நீலிசையால் வெளியால் பசும் பெண் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலிமய பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியே நிறந்திங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூலகுக்கு உள்ளே அனைத்திற்கும் புறம்பே உள்ளத்தை விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அலிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணி கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அன்னங்கே மனம் நாறும் நின் தாளினைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தேன்.
உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியெனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்ல என்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தா இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடு பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தம் எல்லாம் குழைக்கும் கலப குவிமுலையாமலை கோமலமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன்.
வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்க கடலுள் வெங்கட்பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனது வஞ்சத்து இருளெதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் ஒன்றன் அருளெது அறிகின்றிலே அம்புயாதனத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விடரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையால் அவளை பணிமின் கண்டீரமராவதி ஆளுகைக்கே. ஆளுகை குன்றன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உன்றன் விழியின் கடை உண்டு மேலிவற்றின் மூலுகைக்கென் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லா பங்கில் வானுதலே.
வானுதல் கன்னியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணம் அன்றோ முன்செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கன்னியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையுமாயினல்லாகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியுமாம். துவளே இனியொரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தேன். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியே. கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு. கருக்கும் திருமிடற்றானிட பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே.
வாழும் படி ஒன்று கண்டு கொண்டே மனத்தே ஒருவர் வீழும் படியன்று வில்லும் படியன்று வேலை நீளம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ. குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆயி வெங்கோற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவைய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சு வாயகி மாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் மரணமக்கே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் மரணமகே.